சரி, இன்னைக்கு என்ன மீன் சமைக்க போறோம் நம்ம?
வஞ்சர குட்டி, வஞ்சர குட்டி அரக்கலோட குட்டி மீன்.
ஆ ஆ இது சாப்பிட்டா என்னண்ணா?
குட்டி மீன் இப்போ சமைக்க போகிறோம்.
ஆ
புளி மிளகா அந்த போட்டு சமைக்க போகிறோம். இதை வெட்டுனாக்கா இதை வெட்டி சமைக்க போகிறோம்,
ஆ நம்ம இப்போ வந்து போட் ரன்னிங்லேயே சமைச்சு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
இந்த மாதிரி நிறைய பேர் சின்ன பைப்பர் படகுல ரன்னிங்ல சமைச்சு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமானது தான். ஏன்னா போட்டு வந்து ஆடிக்கிட்டே இருக்கும், திக்கி திக்கி அடிக்கும், அதில் சமைச்சு சாப்பிட்றது கஷ்டம்.
கஷ்டமானது இல்லை, திடீர்னு அடிக்க அப்படி இல்லை.
ஆ
அதை நாங்கள் வெளியானத்துலேருந்து காணோம்.
சரி, ஏன் வந்து வாய்க்குள்ள மீனகிரி முழுங்கிட்டியா? பெருசா இருக்கு ஒரு சைடில்.
அது நம்ம பல்லு வலிக்கு மாத்திரை போடலான்னு இருந்தா மாத்திரை போட முடியல.
ஆ ஆ
அதனால வந்து கொஞ்சம் ரிங்ஸு சாப்பிட்டு
வாயில முட்டாய் வச்ச மாதிரி வீங்கி கிடக்கு.
ஒரு ரிங்ஸு சாப்பிட்டு வந்தாச்சு.
சரி சரி, அதை விட பார்த்துக்கலாம்.
அதை வேணாம்.
ஏதோ இந்த மீன்ல ஏதோ ஒரு சத்துன்னு சொன்னேன், என்ன சத்து இருக்கு?
என்ன அதை என்னமா சொல்லுவாங்கல்ல,
அரைக்கிலோ மீன் சாப்பிட்டனாக்கா அரை கிலோ குட்டி, இது பெரிய அரை கிலோ சாப்பிட்டனா வந்துட்டு ஹார்ட்டுக்கு நல்லது, நல்ல புரோட்டீன் சத்து கூடியது, கடல்ல சுவையான மீன், விலை அதிகமாக போகக்கூடியது.
ஆட்டுக்கு நல்ல.
இது சின்ன அரை கிலோ இருக்கனால கிலோ வந்து ஒரு கிலோ வந்து 200 ரூபாய்க்கு எடுத்துப்பாங்க.
இது வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க, கம்மியாக தான் எடுப்பாங்க, கம்மியாக எடுப்பாங்க.
இது வந்து கசா இருக்கா? ஆ கம்மியாக எடுப்பாங்க.
பெரிய மீன் வந்து 170 ரூபா, 180 ரூபா, 1200 ரூபா, 1200 எடுக்கிறாங்க. அதில் குட்டி மீன் தான் இது.
ஆ ஆமாம், இப்போ நம்ம குட்டியாக இருக்கிறனால இதை நம்ம சமைச்சு சாப்பிட போகிறோம். பெருசாக இருந்தால் எடை போட்டுரும்.
சாப்பிட போகிறோம், எடை போட்டுருவோம்.
சரி, ஓகே ஓகே, நம்ம வள வளன்னு பேச வேணாம். இதான் வந்து அரைக்கிலோ குட்டியோட மண்டை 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 மண்டை.
மண்டை
சரி, வளவளன்னு பேச வேணாம். சரசரன்னு மீன் ஆய் நம்ம சரசன்னு சமைச்சு சாப்பிட்ருவோம். காலையில இருந்து யாரும் சாப்பிடாம இருக்காங்க. சரசன் ஆய் என்னென்ன மீன் ஆய போறப்ப அந்த மீன் தூக்கி காட்டு.
இது காணாவட்டி அயில மீன்.
காணாங்கழுத்தி அயில மீன், அயில
இதில் வந்து தெற்கு வாடியில் வடக்கு வாடியில் என்ன மீன் தெரியுமா சொல்லுவாங்க?
அயில மீன் சொல்லுவாங்க,
அயில மீன் சொல்லுவாங்க. நம்ம காணாவட்டின்னு சொல்கிறோம்.
நம்ம காணாலும் சொல்றோம். ஆனா அந்த மீன் வந்து அரிப்பு அதிகம், அப்படித்தானே?
அரிப்பு அதிகம் கிடையாது.
ஆ வந்துருமா, ஹீட் அதிகம்.
இல்லை இல்லை, இது மீன் சமைச்சாவிட்டாக்கா சுவையாக இருக்கு.
ஆ ஆ
ஆனால் அரிப்பு அதிகம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ஆமா, ஆ அரிப்பு அதிகம் தான் இது. ஹீட் அதிகம், ஹீட் அதிகம், அரிப்புன்னு சொல்லுவாங்க சாப்பிட்றனாக்கா காணாங்கழுத்தி.
இந்த மீனை இப்படி தான் வெட்டி சமைக்கணும்.
இப்போ இதுக்கே காணாங்கழுத்தி என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு? சரியான ரேட்டு போயிட்டு இருக்கு.
காணாட்டி காணாட்டி ஒரு மீன் 30 ரூபாய்க்கு ரேட்டு போயிட்டு இருக்கு, 78 ரூபா போயிட்டு இருக்கு.
அவர்கிட்ட கேட்போம் என்ன ரேட்டு போயிட்டு இருக்கு. ஆ
ஒரு மீன் வந்து விலை என்ன தெரியுமா?
அந்த விலை இறக்கணுமே, எவ்வளோ மீன் இருந்துச்சு?
அந்த விலை இருக்கணும். வாழை விலைக்கு இது ஒரு மீன்.
சரி சரி.
அந்த மீன் என்ன ரேட்டு தெரியுமா? 2000 ரூபா, 100 ரூபா, 2000, 100.
அம்மாடு ஏன் 2000 சொல்றா? ஒரு மீன் 30 ரூபா, இப்போ 100 மீன் 2000 சொல்றாரு போல.
கம்மியான ரேட்டு சொல்லுவோம்.
சரி சரி,
கம்மியான ரேட்டு சொல்லுவோம். இந்த மீனை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, நீங்க நல்லா.
ரொம்ப கேவலமா இருக்கும். சரி சரி, சாமி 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 சார் சார் வெட்டு. நீ வெட்டுறதுக்குள்ள அங்க நிமிஷம் ஓடிட்டு இருக்கும் போல.
ஒரு சென்னண்டு கிடைச்சதுங்க. சரி, இவர் வெட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல. இவர் ஆஞ்சி பிடிக்கட்டும், நம்ம லேட்டாக வந்து இவர் வந்து வீடியோ எடுத்துக்கலாம். ஜாமியா
ஆ.
வெட்டு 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 வெட்டு. ஆமா வெட்டு, எப்படியே வெட்டுறது? பேர் என்ன உன் பேர் என்ன?
ஆ.
பேர் என்ன?
My name is Ganesan.
My name is கணேசனா? ஐயோ அம்மா. சரி சரி, நம்ம அடுத்தது மீனெல்லாம் ஆஞ்சு முடிச்ச அப்புறம் சொல்லு. ஏன்னா மீன் ஆயிர வீடியோ வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பாங்க எப்படி மீனாயின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம அடுத்த பார்க்கலாம். இப்போ நாங்கள் போட்டில் வந்துட்டு 7 பேராடா இருக்கு நம்ம. ஆமாம் ஆமாம். ஆ ஏய், 7 பேர், இங்கே 4 பேர், அங்கே 2 பேர், அப்புறம் 6 பேர் தானே? ஆமாம் ஆமாம், 6 பேர். 6 பேருக்கு இந்த மீன்லாம் போதுமா?
போதும் போதும்.
ஆ, இவர் தான் வந்து இன்னைக்கு இவர் வந்து மீன் ஆஞ்சு கொடுப்பாரு, அவர் வந்து சமைப்பாரு. அவரை காமிடா, அவர் சமைக்க தான் அவர் மாஸ்டர். அவரு ஆளு கோவமா இருக்காரு, அதான் மூஞ்ச உருன்னு பொம்மை மாதிரி வச்சுக்கிறாரு. பேரு சத்து வேலு, சத்தியும் இல்லை வேலு இல்லை. சரி திருப்பு திருப்பு. அரிசியெல்லாம் கழுவிட்டு இருக்காரு அங்க பாரு, அழகாட்டு அரிசியெல்லாம் கழுவிட்டு இருக்காரு. நிறைய பேர் வந்துட்டு. சரி சரி, போண்டா போண்டா. நம்ம மெயினான பார்ட்டை மட்டும் காமிப்போம். எப்படி மீனாயிரம் பாரு பாத்துங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க மீனாயிரதா. 1x போடா, 1x போட்டியா? ஆ ஆ. அதெல்லாம் காவால எடுத்துட்டு இருக்கியா? என்ன எடுத்துட்டு என்ன ஆஞ்சிட்டு இருக்கா?
மீனை இப்படி தான் காவலாக எடுக்கணும். இல்லை இந்த மீனை எடுத்து இப்படி ஆஞ்சி செவுல எடுத்து இந்த மீனை ஆஞ்சி இதில் உள்ள நஞ்சு குடல் எல்லாம் எடுக்கணும்.
குஞ்சி குஞ்சி சும்மா ஃபன் ஃபன்.
எடுக்கலையா அதில் ஒன்றும் இது இருக்காது. இந்த இப்படியெல்லாம் ஆஞ்சி எடுத்தனாக்கா அதில் ஒன்றும் இது இருக்காது. சுத்தமாக சாப்பிட்லாம். சுத்தமாக சாப்பிடக்கூடிய நமக்கு எதுவும் தோணாது.
சுத்தமா தான், சுத்தமா சாப்பிட்றது தானே செய்யுது இப்ப.
ஆ.
ஆ
எப்போ.
சரி, நம்ம சத்தியோல வந்து புளியை வந்து கரைக்கிறதுக்கு நம்ம சட்டியில போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஓடிட்டாரு.
இப்போ நாம இப்போ வந்துட்டு நம்ம மீன் குழம்பு சமைக்கிறதுக்கு மீனெல்லாம் வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்காரு. போட்ல போட்டு வெட்டுறாரு பாருங்க. மேலே மேலே வச்சுட்டு, மேலே வச்சுட்டு சுத்தமாக செய்யணும். எல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இவர் என்ன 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 பண்ணிட்டு இருக்கா? ஓ, அவர் கோவத்தில் இருக்காரு, வாயை திறக்க முடியாது. புளியை போட்டு கிண்டிட்டு இருக்காரு. எம்மா தண்ணி வச்சு கொஞ்சோண்டு புளியை போட்டு கிண்டாரு பாரா. ஒரு வெங்காயம் வெட்டுறாரு, வெங்காயம். எங்கேயோ போய் தூரத்தில் சாஞ்சிருப்பாரு போல, அவரே போயிட்டார் பாருங்க. போட்டு ரன்னிங்ல பறக்க சமைச்சுக்கிட்டு ரன்னிங்ல தலைவர் ரெண்டு பேரும் கட்டுமையாக சமைச்சிட்டு இருக்காங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. தாமு வலை வலை கிடக்கு, வலை வலை கிடக்கு. இந்த மாதிரி அதான் ஒரு கிரீன் கலர் கட்ட தெரியுதுல்ல, என் கண்ணுக்கே சரியா தெரிய மாட்டேங்குது, கேமரா எப்படி தெரியும்? தெரியுதுல கிரீன் கலர் கட்டை தெரியுதா உங்களுக்கு? அதுதான் வந்து ஐ லெவலில் யாரையா இறக்கி வந்துக்கிறாங்க. கறியா இருக்கு கிடக்கு பாருங்க, கிரீன் கலர் கட்டை ஐ லெவலில். இதனால நாங்கள் வந்து இன்ஜின் வந்து அமுக்கி வச்சுட்டு போகிறோம். இன்ஜின் வந்து இப்படி அமுக்கிப்போம், நம்ம இலையில சுத்திக்குன்னு சொல்லிட்டு இன்ஜினை வந்து இப்படி வந்து அமுக்கிட்டு இப்படி அதுக்கப்புறம் ரன் ஆரம்பிச்சிருவோம். பார்த்தீங்களா வலைய பார்த்தீங்களா? கேமரால சரியா தெரியாது, ஏன்னா கண்ணால பார்க்க என்னாலே டக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. கேமரால எப்படி தெரியும்? டக்கு டக்குன்னு வெட்டிட்டாரு, அருமையா வச்சுக்கிறாரு. நீ என்ன பண்ற? புளியெல்லாம் கரைச்சிட்டாரு. சமைங்க சமைங்க. இன்னைக்கு நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றேன். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா போட்டு ஆடிட்டே இருக்கிறதுனால நம்மள வீடியோ எடுக்கிற ஒருத்தர் என்னன்னாக்கா தூக்கிட்டான். இதை பாருங்க. சரி, நம்ம அவனை சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி சமைச்சிட்டு இருக்க போல வெங்காயம் சாப்பிட்டுக்கிறீங்களா? சும்மா வெங்காயம் பிடிக்குமா? அதான் சும்மா சாப்பிட்டு வச்சான். மிளகா சாந்து, புளி, தக்காளி இந்த மூணையும் போட்டு சத்துக்கள் ஆள் கிண்டிட்டு இருக்கு. கூட கேப்டன் ஜாக்ஸ் பாரு நினப்பு தொப்பி எடுத்து மாட்டிக்கிறது எதுக்கு எடுத்தாலும். ஓ கேப்டன், காதும் கேட்க மாட்டேது, ஒன்றும் கேட்க மாட்டேது. இதில் கேப்டன் மாதிரி தொப்பி எடுத்து மாட்டிக்கிறது. ஏன் இந்த மீன் ஆயிலா
அது போதுப்பா.
போட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கா இருக்குண்ணே. ஏன்னா இப்போ தான் ஐல மீன் பிடிக்க வச்சோம், அதனால அழுக்கா இருக்கு.
இப்போ நம்ம சட்டியில் அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டியில் உருளைக்கிழங்கு, இது என்னது? இது வடமா? வடம், வடவம், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வெங்காயம், முருங்காய், கடுகு, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கு. அடுப்பு சரசன்னு ஹீட் ஆகிட்டு இருக்கு. எதுவும் ஊற்றாம இருக்காரு. தின்றாரு தலைவர் இப்போ தான். ஓஹோ, பார்த்து பார்த்து. இப்போ நம்ம வந்து குழம்புலாம் கூட்டி வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் குழம்பு வந்து ஹீட்டான பிறகு நம்ம ஆஞ்சி வச்சுக்கிற மீன் எடுத்து அதில் போட்டு சமைச்சு சாப்பிட்றலாம். இங்கே பாருங்க, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அதுமாரி நானே வீடியோ எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது கடல் மேலே. ஆனால் சமைக்க போல் அவங்க வந்துட்டு ஏதாவது திடீர்னு இப்போ மீனை கொட்டுறாங்கன்னா ஒரே கொட்டினது தான், டக்குன்னு வீடியோ எடுக்காம போனால் போனது தான். அந்த மாதிரி அவங்க மீனை கொட்டக்குள்ள நான் கரெக்டாக வீடியோ எடுத்துருக்கணும். அப்படி எடுக்கலைன்னா அந்த வீடியோவே நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் வந்து பக்கத்துலேயே உட்காந்துக்கிறேன். போட்டு வேறு ரன்னிங்கில் போயிட்டே இருக்குது. என்னோடய மைக்கில் பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு அடிச்சிருச்சு. மைக்கு என்ன வேலையானுச்சுன்னு சொல்லிட்டு தெரில. தண்ணி அடிக்குது, கேமராவில் தண்ணி படுது. சரி, மீனை படுறப்ப உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே, பாய். இப்போ வந்துட்டு ஒரு சில பேர்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு, டேய் நீலாம் வந்துட்டு போட்டுக்கே அதிகமாக போக மாட்டே, இல்லை இல்லாத பேச்சு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வாரத்தில் எத்தனை வாட்டி போட்டு போவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நாங்கள் இந்த ஃபைபர் போட்டுனாக்கா ஒரு வாரம் ஃபுல்லாகவே போட்டு எடுத்துகிட்டே இருக்க மாட்டோம். 2 நாள் தங்கல், ஒரு நாள் ஒரு அரை நாள் ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுமாதிரி ஒன்று டு ஒரு நாள், ஒன்று டு ஒரு நாள் ரெகுலராக மீன் படுற மாதிரி தான் டெய்லியும் எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஒரு சில பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் டென்ஷன் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க, போட்டுக்கே நீ போக மாட்டேன், நீ வீடியோ எடுத்து எடுத்து போடுறியா சும்மா சும்மா அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி நான் வீடியோலாம் போடுறத பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி போட்டுக்கு போகாமல் இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது. போட்டுக்கு எல்லாரும் மாரியும் எங்கள் வீட்டில் நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர் இருப்போம். அவங்க கூட நானும் போட்டு போவேன். எனக்கு அவங்க இது மாதிரி கொஞ்சம் போட்டு போயிட்டு வந்தோன்னா ஒரு 3 hour 4 hour rest கிடைக்கும். அந்த டைமில் அவங்களாம் வந்து தூங்கிடுவாங்க. நான் அந்த டைமில் தான் வந்து தூங்காமல் சரசன்னு எடிட் பண்ணி ஷெட்யூல் டைம் கொடுத்துட்டு நான் பாட்டு போட்டு போயிடுவேன் அடுத்த கடையில். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்லோட் ஆகிடும். அப்படி தான் நான் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, பாய். ஏய் வீடியோ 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 இதில் எடாடா, அங்கே அங்கே உட்காந்து எடு. ஓகே, இப்போ நான் அவங்கள விட மாட்டாங்கன்னா கடல் தொழில்னாலே பொதுவாக இப்படி தான் இருக்கும். ஆ என்னது? ஏன்டா?
வீடியோ இப்பதான்டா ஆடாவது.
மீன் குணவாழ மாதிரி தானே? ஏ ஆன் பண்ணிட்டியா? இப்போ நம்ம கேமராமேன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீடியோ எடுக்க சொன்னேன், அவன்கிட்ட கொடுத்தேன். நானே எடுத்திருப்பேன், ஏன்டா வேணாம் தேவையில்லாம கொடுத்துட்டு நானே எடுத்திருப்பேன். இப்படி கொடுத்து என்ன பண்ணிட்டான், நான் ஏற்கனவே ஆல்ரெடி ஆன் பண்ணி கொடுத்தேன் அவன்கிட்ட. அவன் என்ன பண்ணிட்டான், அவன் ஒரு ஆன் பண்ணி வீடியோவே கட் பண்ணி நாசம் பண்ணிட்டான். அந்த மீனை போடக்குள்ள அழகாக நான் வீடியோ எடுத்தேன், அதை அவன் நாசம் பண்ணி முடிச்சுட்டான். என்ன பண்ணுறது பாருங்க, மீனெல்லாம் அழகாக குழம்பு அழகாக கூட்டி சூப்பராக வந்து வச்சுக்கிறோம் மீனை. இந்த மாதிரி போட் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கிறப்ப இந்த மாதிரி நடுக்கடலை குதிச்சு குதிச்சு போகிறக்கிற நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்கா? இருந்தா அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஃபிஷர்மேன்லாம் வந்து சொல்லுங்க. ஏன்னா அவங்க தான் அந்த போட்டில் ரன்னிங்கில் போகல இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடக்குள்ள ஒரு பெரிய அலை ஒன்று வருது. அலை வந்து டக்குன்னு சட்டியோட என் காலில் விழுந்து கால் வெந்து போகலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காலில் வந்து கெளுத்தி முள்ளு குத்தி சீல் வச்சு கிடக்கு ஃபுல்லாகவே. நம்மளை கொஞ்ச நேரம் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க விட மாட்டாங்க. இரியா இரியா மூடலாம், இரியா இரியா நான் மூடுறேன். ஐயோ ஐயோ அவன் சோத்த மண்டி சரியான சோத்த மண்டி. ஐயோ மாமா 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 மீனை மூடி நல்லா சுண்டை வச்சுக்கணும். இது மாதிரி போட்டில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் கெளுத்தி முள்ளு குத்திருச்சு, அந்த மாதிரி அடிபட்டுச்சு. போட்டில் நம்மளை ஃப்ரீயாக விட மாட்டுறாங்க. உடனே போட்டுக்கு போகணும். 2 நாள் 3 நாள் தங்கலை. இன்ஸ்டால ஒன்றும் வீடியோ போட முடியாது, யூடியூப்லேயும் போட முடியாது. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இப்படி தான் காலத்தை ஓட்டி ஆகணும். அது மாதிரி ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க, தம்பி என்னப்பா வீடியோக்கு தான் எதோ பொழப்பா வச்சுக்கிறியா, வேலைக்கெல்லாம் போறியா, போட்டுக்கெல்லாம் போவியா, இல்லை சும்மா வீடியோ மட்டும் எடுத்துட்டு வந்துருவியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் வந்துட்டு போட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்ப்பேன், போவேன், போட்டும் வச்சு எடுப்பேன். அந்த போட் எடுத்துக்கு நேரம் வீட்டுக்கு போய் எல்லாரும் தூங்குவாங்க. ஒரு 3 hour 4 hour தூங்குவாங்க. அந்த ஒரு தூங்குற ஒரு குறுகிய நேரத்துல தான் நான் வீடியோலாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்றேனே. அப்போ அப்லோட் பண்ணா எனக்கு கண்ணெல்லாம் சொக்கும், ஐஸ் வாட்டர் எடுத்து மூஞ்சில போட்டுக்கிட்டு தூக்கத்தை தெளிய வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருக்கேனே. இப்போ போட் ரன்னிங்ல அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்குமா, கொஞ்ச நேரம் தூங்குவேன், ஒரு மணி நேரம் தூங்குவேன். தூங்கி முடிச்சா நான் எழுந்துற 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 சொல்லி உடனே இப்போ இன்ஜின் பண்ணிக்க சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி தான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ எல்லாம் போடுற பாட்டி ஒரு சில மாதிரி வெட்டியா இருக்காமல வீடியோ போடுறோம் அப்படிலாம் கிடையாது. எல்லா வேலையும் நாங்கள் பார்த்துட்டு தான் வீடியோ போடுறோமே. புரியுதா உங்களுக்கு? ஓகே, நம்ம சம சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி சொல்றேன், நம்ம ஏன் தேவையில்லாத பேசிக்கிட்டு. சரி வாங்க, ஓப்பன் பண்றது காமிக்கணும். ஓகே பாய். புரியா?
மீன் காத்துக்கு ஒழுங்கா பிடிக்க மாட்டேங்குது.
இப்போ தலைவர் வந்து அடுப்புல இருந்து இறக்கிட்டாரு. நல்லா சாப்பிடலாமா? முடிஞ்சா? இப்போ நம்ம ஃபைனலா வந்துட்டு நம்ம சமைச்சு முடிச்சாச்சு. மைக்கெல்லாம் பத்திரம் பண்ணிக்கோங்க. மைக் எடுத்துருவாரு வந்து அவர் வந்து போட்டில் வந்து சமைச்சாரு. சமைச்சிட்டு வந்துட்டு ஒரு 4 பேருக்கு சாப்பாடை போட்டுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது சில பேர், ஒரு சில பேர் சமைச்சவங்க வந்து சரி நம்ம சமைச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொன்னதை வந்து இவரு சொல்லிட்டு இருக்காரு அவரை மட்டும். அதனால இவருக்கு நான் வந்து சோத்து முட்டைன்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிறேன். ஒரு ஆளுக்கு 3 பீஸ் எடுக்கலாம், 10 பீஸ் எடுக்கலாமா மீன் பீஸா? அங்க பாத்தீங்களா? சரி, வீடியோ ஸ்டார்டிங்ல அப்படியே வீடியோ எடுத்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சமைச்சவரே போட்டு சாப்பிட்டாரு. இந்த மாதிரி ஆள் எங்கேயாச்சும் நீங்க உங்க ஏரியா இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
என்ன ஓடுற மாதிரி
இப்போ நம்ம வந்துட்டு ஒரு வழியா சமைச்சு எடுத்து இப்போ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம என் தட்டில் வந்து ஃபுல்லாக மீன், அப்புறம் என்னடா ஒரு நண்டு ஆட்டையே போட்டான் போல இவன். ஒரு நண்டு இருந்துச்சு காணாம மக்களே, நான் ஒரு வீடியோல பேசியிருக்கல ஆட்டையே போட்டான். சரி, ஒரு நண்டு, அப்புறம் ஐல மீன், முருங்கா எல்லாம் வச்சு நான் எடுத்து வந்துக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து சனெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்துட்டு சனையோட ஒரு மீன் ஒன்று இருந்துச்சு, அந்த மீனை நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சனை பிடிக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் சனை பிடிக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. இப்போ நம்ம வந்து ப்ரோ எப்படி ப்ரோ இருக்கு சமைச்சது? சௌராகா அவன் மைக்கில் கேட்காது, அதான் மைக்கில். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு கையில முடிச்சிடலாம், அப்படியே வச்சுக்கா போடுதா நம்பரு. இப்போ நம்ம வந்து சாப்பிடலாம். ஏன்னா கடல்லலாம் வந்துட்டு சாப்பாடு வந்து நிறையா போட்டு சாப்பிடணும், அப்பதான் நம்மளால தெம்பா இருக்க முடியும். இது நீ சொல்லிதான் தெரியணுமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? சும்மா சொல்றதுதான் தலை, என்ன தலை, அந்த அளவுக்கு நல்லா இல்லை மக்களே. நல்லா செய்யலாம். ஒரு மொளா சாந்து புளிலாம் நல்லா வேக விடல, பசிச்சிருக்கும் போல வேகமா சாப்பிட்டாரு. ஓரளவு நல்லா இருக்கு சொல்லலாம், நல்லா தான் இருக்கு, பசிக்கு சாப்பிடலாம். நண்டு தான், நண்டு ரொம்ப பிடிக்கும். நண்டை நான் தனியாக எடுத்துட்டு வந்துட்டேன். நண்டை எப்படி நீங்க புரிஞ்சு சாப்பிட்டு பாருங்க, இதோட டேஸ்டா வேற லெவல்ல இருக்கும். அப்புறம் நம்ம ஐலமே சாப்பிடலாம். இதை பாருங்க மக்களே, வேகவே இல்லை மக்களே. நீங்க சொல்லுங்க, நீ தான் பச்சை சாப்பிடுத சாப்பிடுறது சொல்லுவீங்க, வேகவே இல்லை. மாதிரியா இருக்கு, நல்லாதான் இருக்கு, பரவாயில்ல சாப்பிட்டுக்கலாம். போடுங்க.
ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mr kutty meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பாய், டாடா. நான் சாப்பாடு சாப்பிட போறேன். ஓகே, பாய். ஓகே.